Hello guys, welcome to my YouTube channel. Guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோனா, நாங்கள் எல்லோரும் குடும்பத்தோடு இன்றைக்கி திருமூர்த்தி மலையில் வந்துட்டு பொங்கல் வைக்கிறதுக்காக வந்திருக்கோம். திருமூர்த்தி மலையில் வந்துட்டு மாரியம்மா கோயில். காய்ஸ், நீங்கள் நினைக்கலாம் திருமூர்த்தி மலைக்கு நாங்களும் வந்திருக்கோமே, இந்த கோயிலை நாங்கள் பார்த்தது இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்களும் நினைக்கலாம். ஆமாம் காய்ஸ், இது அங்கே முன்னாடி உள்ள கோயில் இல்லை, இது கொஞ்சம் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்குது. கொஞ்சம் தூரம் வரணும், அந்த கோயிலை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி வந்து தான் இந்த மாரியம்மா கோயில் இருக்குது. அங்கே தான் வந்துட்டு நாங்கள் பொங்கல் வச்சிட்ருக்கோம். எங்கள் பெரியம்மாவுக்கு இது நேர்ச்சை, அதனால தான் வந்துட்டு நாங்கள் இங்கே வந்து பொங்கல் வச்சிட்ருக்கோம். கிடா வெட்டெல்லாம் பார்த்தோம் காய்ஸ், அது வீடியோ எடுக்க முடியல, எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு நாங்கள் பொங்கல் வச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். சிவன் கோயிலை பார்க்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். சிவன் கோயில் பார்த்தீங்கன்னா கோயிலை விட்டு இந்த பக்கம் ஃபால்ஸு போகிற வழி இருக்கும்ல, அந்த வழியாக போகணும். இப்போ அந்த வழி தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். ஒரு கொஞ்சம் தூரம் நடக்கணும் காய்ஸ், ஒரு மலை மேலே மேலே போகிற மாதிரி இருக்கும். அங்கே நம்ம போகணும், கொஞ்சம் தூரமாக போகணும். என்ன எப்படி பேசிகிட்டு இருக்காங்கன்னு பேசிடாதீங்க காய்ஸ், ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன். ஃபால்ஸுக்கு இந்த வழி தான் போகணும் காய்ஸ். எல்லாருமே கோயிலுக்கு வந்துட்டு ஃபால்ஸுக்கு வரணும் அப்படின்ட்டு இந்த வழி தான் ட்ராவல் பண்ணி ஒரு கொஞ்சம் தூரம் வருவாங்க. வந்தால் தான் ஃபால்ஸுக்கு போக முடியும். கொஞ்சம் தூரம் அப்படியே அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அப்படியே ட்ராவல் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குது காய்ஸ். ட்ராவல் பண்ணி போகும்போதே அப்படியே ஒரு செம்ம ஃபீலிங்காக இருக்குது. ஃபைனலாக நான் வந்துட்டோம் காய்ஸ், ஃபால்ஸுக்கு வந்தாச்சு. இந்த ஸ்டெப்பு ஏறி அந்த பக்கம்தான் காய்ஸ். நீங்கள் எத்தனை பேர்லாம் இங்கே ஃபால்ஸுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்த நேரம் பார்த்தீங்கன்னா காய்ஸ், இந்த நிறைய பேர் குளிச்சிட்ருக்காங்க. இப்போ மட்டும் இல்லை, ரொம்ப நேரம் வரைக்கும் இங்கே வந்துக்கிட்டே இருக்காங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இங்கே வந்து அலோவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் வந்து இங்கே குளிச்சுட்டு தான் போயிட்டுருக்காங்க காய்ஸ். நாங்கள் அங்கே வாட்டர் ஃபால்ஸில் வந்து ஸ்டே பண்ணலை, நாங்கள் சிவன் கோயிலை பார்க்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் மேலே ஏறி கிளம்பிட்டோம். இங்கே வந்துட்டு எல்லாருக்குமே பர்மிஷன் கிடையாது, ஒவ்வொருத்தருங்க மட்டும்தான் அங்கே விடுவாங்க. எல்லாருனாலையும் அந்த சிவன் கோயிலை போய் பார்க்க முடியாது. எங்களுக்கு அப்படி இல்லை, அதனால நாங்கள் போய் பார்க்கலான்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். எங்களையும் அலோவ் பண்ணிட்டாங்க. அந்த ஃபால்ஸை விட்டு கொஞ்சம் மேலே வரணும் காய்ஸ். நாங்கள் அப்படியே மேலே கிளம்பிட்டோம். ஒரு கொஞ்சம் தூரம் வந்தோன்னா கோயிலுக்கு ரீச் ஆயாச்சு.
என்ன வந்து மேலே ஏறி வர்றதுக்கு தான் கஷ்டமாக இருக்கும். வெயில் அப்படியே ஏறி வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா காய்ஸ், இந்தா ஒரே படிக்கட்டாக இருக்குது, பாறையிலே படிக்கட்டாக இருக்குது காய்ஸ். இதில் தான் ஏறி போகணும். செருப்பையும் கழட்டி வைக்க சொல்லிடுறாங்க. கீழே கழட்டி போட்டுட்டு நாங்கள் அப்படியே மேலே ஏறி வந்துட்டோம். இந்த ஃபைனலாக நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம் காய்ஸ். பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பாறையெல்லாம் ரொம்ப சுட்டு வைக்குது, காலெல்லாம் சுட்டு வைக்குது காய்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இங்கெல்லாம் வரதே ரொம்ப அபூர்வம் தான். அதிசயம் எங்களுக்கு லக்கும் கூட, லக்குனால தான் இங்கே வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா காய்ஸ், இங்கே வந்துட்டு பிள்ளையார் இருக்கார், முருகர் கூட இருக்கார். ரெண்டு பேரையும் அங்கே இங்கேயும் ரெண்டு சிலை வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிவன் சிலை வந்துட்டு இங்கே 5 சிலை இருக்குது. 5 சிவன் சிலை இருக்குது. அதனால தான் பஞ்சலிங்க சிவன் கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க போல். பார்த்தீங்கன்னா நந்திதேவர் காதில் நானும் சொல்லிட்டு அப்படியே வந்துட்டேன். பாருங்க காய்ஸ், பாருங்க காய்ஸ், 5 சிலை இருக்குது பாருங்க. 5 சிலை இருக்குது. அவ்வளோதான் காய்ஸ், நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கீழே இறங்கிட்டோம். ஃபால்ஸுக்கு வந்துட்டோம். அப்போ கூட பார்த்தீங்கன்னா கூட்டம் குறையவே இல்லை. இங்கே எல்லாருக்குமே அலௌடு தான். ட்ரெஸ்ஸு மாறக்கான சௌகரியம்லாம் இருக்குது. டைம் கிடச்சா நீங்களும் அந்த ஃபால்ஸுக்கு வந்துட்டு போங்க காய்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.